வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ திருப்பியும் சிங்கப்பூர் லாட்ரி பற்றிய பதிவு தான் இது. இதுலேயும் ஒரு விசேஷம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து 6th May 2024 திங்கக்கிழமை. இன்றைக்கி வந்து ஒரு Toto ட்ரா நடந்துச்சு சிங்கப்பூரில். இதுக்கு வந்து எஸ்டிமேட்டட் வந்து அவங்க 4.5 மில்லியன் அப்படின்னு ஜாக்பாட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில் 5.8 மில்லியன் ஆயிடுச்சு. 58 லட்சம் சிங்கப்பூர் டாலர்ஸ் அந்த அளவுக்கு போய் நின்று இருக்குது. ஸோ இதுக்கான வின்னிங் நம்பர்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா 1, 5, 9, 31, 33, 37. கூடுதல் நம்பர் வந்து 36. So 1 5 9 31 33 37, extra number 36. இதுலேயும் என்னென்னு பார்த்தீங்கன்னா யாருமே வின் பண்ணல. இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் யாருமே வின் பண்ணல. இது வந்து மூணாவது ட்ராவாக யாருமே வின் பண்ணாத ட்ராவாக அமையுது. அதாவது இதுக்கு முன்னால் வந்து 2ஆம் தேதி ஒரு ட்ரா நடந்துச்சு, 2 மே. அதுலேயும் யாரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணலை. அதுக்கும் முன்னால் வந்து 29th April வந்து ஒரு ட்ரா நடந்துச்சு, அதுலேயும் யாரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணலை. ஸோ இப்போ தேர்டு ட்ராக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணலைன்னா ஃபோர்த்து ட்ரா இருக்கு இல்லையா, அதாவது இப்போ வரப்போகிற 9ஆம் தேதி அது வந்து கேஸ்கேட் ட்ரான்னு சொல்லுவாங்க. இப்போ அதுலேயும் யாருக்கும் ஃபஸ்ட் ப்ரைஸ் விழலைன்னா அதை வந்து செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணுறவங்களுக்கு அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் தொகையும் குடிச்சிருவாங்க, பிரித்து கொடுத்துருவாங்க. அது தவிர அவங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் தொகையும் கிடைக்கும். ஸோ டபுள் வேமி அவங்களுக்கு. ஸோ இப்போ 9ஆம் தேதி மே மாதம் 2024, அதாவது வியாழக்கிழமை, இந்த பரிசு தொகை வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி நாலாவது ட்ராக்கு வந்துச்சுன்னா அவங்க எஸ்டிமேட்டட்னு போடும்போதே $8 மில்லியன் டாலர்னு தான் போடுவாங்க. ஆனால் இந்த தடவை $10 மில்லியன் எஸ்டிமேட்டே போட்டாங்க. அப்படின்னா கலெக்ஷன் எக்கச்சக்கமாக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இது வரைக்கும். ஸோ இன்னும் போக போக வந்து நம்ம அந்த 10 மில்லியனுங்கிறது it will end up at 14 million or 15 million அந்த ரேஞ்சுக்கு போய்டும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவ்வளவு ஒரு டிமாண்டும் க்ரேஸும் இருக்கும் அந்த டயத்துக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, நார்மலாக அந்த ட்ராவெல்லாம் 6 o'clock close ஆகிடும் சேல்ஸு. 6:30க்கு தான் ட்ரா கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த தேர்ஸ்டே 9ஆம் தேதி மே மாதம் 9 மணிக்கு சேல் க்ளோஸ் ஆகும், 9:30 மணிக்கு ட்ரா பண்ணுவாங்க. அதாவது கூடுதலாக ஒரு 3 ஹவர்ஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் ஆஃபீஸ் கோயர்ஸாக இருப்பாங்க, அவங்களால போக முடியாது. அதனால் 9 மணி வரைக்கும் போய் வாங்கலாம் இந்த பர்டிகுலர் ட்ராக்கு. ஏன்னா பெரிய அமௌண்ட்டு. அதே நேரம் கவர்மெண்ட்டுக்கும் நிறையா கலெக்ஷன் வரும். நிறையா எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா நிறையா வந்து கவர்மெண்ட்டுக்கு கலெக்ஷன் வரும். ஸோ இப்போ இதில் இந்த செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்னு ஒன்று இருக்குது. ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்னு அந்த ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் இருக்குது. அது கிட்டத்தட்ட இந்த முஸ்தபா பக்கத்தில் வரும், செரங்கூன் ரோட்டில் தான் வரும் அது. அந்த கடைக்கு வந்து செகண்ட் ப்ரைஸ் ஒன்று விழுந்துருக்கு. ஏன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் யாருக்குமே விழலை. செகண்ட் ப்ரைஸில் அங்கே விற்ற ஒரு டிக்கெட்டுக்கு விழுந்திருக்கு.
ஸோ அதுவும் அதிர்ஷ்டம் தான் அவங்களுக்கு வந்து. I think 150,000 அது கிடைக்கிது ஒரு ஆளுக்கு, அந்த மாதிரி கிடச்சிருக்கு. அது அவங்க வாங்கின டிக்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா சிஸ்டம் ரோல்னு பேர். சிஸ்டம் ரோலில் வந்து 5 நம்பர்ஸ் கொடுத்தா போதும். நீங்கள் நார்மலாக Toto வாங்கணுன்னா 1லேருந்து 49க்குள்ளே 6 நம்பர் கொடுக்கணும். ஸோ அவங்க 6 நம்பர் ட்ரா பண்ணுவாங்க. அப்புறம் அடிஷ்னல் நம்பர்னு ஒன்று ட்ரா பண்ணுவாங்க ரிசல்ட்டில். ஸோ இப்போ நீங்கள் கொடுத்த 6 நம்பர் ஸ்ட்ரெயிட்டாகவே அவங்க ட்ரா பண்ண ரிசல்ட்டோட டேலி ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபுல்லாக கிடச்சிரும். இப்போ நீங்கள் 5 நம்பர் தான் டேலி ஆகுது, ஆனால் அந்த அடிஷ்னல் நம்பரும் டேலி ஆகுது நீங்கள் கொடுத்த 6 நம்பரில் அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடைக்கும். அதேமாதிரி தேர்ட் ப்ரைஸ் வந்து 5 நம்பர், ஃபோர்த் ப்ரைஸ் வந்து 4 நம்பரும் அடிஷ்னல் நம்பரும், அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். 7 ப்ரைஸ் உண்டு இதில். கடைசி ப்ரைஸ் வந்து $10. ஸோ இந்த முதல் 4 ப்ரைஸை வந்து நிறையா வின்னர்ஸ் இருந்தால் பிரித்து கொடுத்துருவாங்க அமௌண்ட்டு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம காஸ்ட் பார்த்தோம்னாக்க, அதாவது சிஸ்டம் 7, 8, 9, 10, 11, 12 வரைக்கும் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் காஸ்ட் பார்த்தோம்னாக்கா, இப்போ சிஸ்டம் ஆர்டினரி என்ட்ரினா 6 நம்பர் கொடுக்குறீங்க, $1 தான் அதுக்கு. ஒரு சிங்கப்பூர் டாலர் கொடுத்தீங்கன்னா போதும் 6 நம்பர். அதுவே நீங்கள் வந்து குயிக் பிக்னு கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு 6 நம்பர் என்ன 6 நம்பர் சூஸ் பண்ணுறதுன்னு தோணலைன்னா வச்சுங்களேன், நீங்கள் குயிக் பிக்னு சொன்னால் கூட போதும். நீங்கள் அந்த பெட் ஸ்லிப் கூட ஃபில்லப் பண்ண வேணாம். கவுண்டரில் கொடுத்து $1 Toto குயிக் பிக் அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். $1 கேஷ் கொடுத்துடணும் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பட்டன் அமுத்துவாங்க கம்ப்யூட்டரில், அதுவே வந்து ஒரு 6 நம்பர் செலக்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அந்த பிரிண்ட் அவுட் வந்து வந்துடும் டிக்கெட்டு. அதுதான் நீங்கள் வாங்கின 6 நம்பர். அதை நீங்கள் ரிசல்ட் வரும்போது செக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து சிஸ்டம் 7 ஒன்று இருக்குது. அது வந்து 7 நம்பர் கொடுக்கணும். நீங்கள் 7 நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் அந்த 7 நம்பரில் எந்த 6 நம்பர் வந்தாலும் உங்களுக்கு பரிசு உண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா $7 காஸ்ட் வரும். ஏன்னா 7 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 6 6 நம்பராக பார்த்தீங்கன்னா 7 6 நம்பர் நீங்கள் கொடுக்கலாம் அதில். அதேமாதிரி சிஸ்டம் 8ன்னு பார்த்தீங்கன்னா 28 பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ $28 வாங்கிடுவாங்க சிஸ்டம் 8ல். அதுமாதிரி சிஸ்டம் 9 போனீங்கன்னா $84, சிஸ்டம் 10 வந்து $210, சிஸ்டம் 11 வந்து $462, சிஸ்டம் 12 வந்து $924. சிஸ்டம் 12னா 12 நம்பர் நீங்கள் கொடுக்கலாம், 6 நம்பர் இல்லை 12 நம்பர். ஆனால் 924 $24 கொடுக்கணும் நீங்கள். ஸோ வரலன்னா போச்சு, வந்துச்சுன்னா ஃபஸ்ட் ப்ரைஸு, வரலன்னா அவுட்டு, $924. ஸோ இதெல்லாம் லக்கு தான். ஸோ இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து இதில் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதாவது ஒரு கடைசி 3 ட்ரா 4 ட்ரா நான் அனலைஸ் பண்ணேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. இவ்வளவு ஒரு க்ளோஸ்னஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துருவீங்க. இப்போ நம்ம இந்த 4 நாள் ரிசல்ட்டை பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி ரிசல்ட்டு, அப்புறம் 2 மே, அப்புறம் 29th April, 25th April. So இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்து 1 5 9 31 33 37, extra number வந்து 36 வந்திருக்கு. 2ஆம் தேதி ரிசல்ட்டில் வந்து 4 5 31 37 43 46. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 3 நம்பர் பாருங்கள், 5 31 37.
இங்கே வந்து 5 31 37 அப்படியே அந்த ரிப்பீட் ஆகிருக்கு 3 நம்பர்ஸ். இது கொஞ்சம் ரேர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29th பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 ஒரு நம்பர் வருது. 31 வந்து இங்கே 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 3 வந்திருக்கு. ஸோ 3 டேஸுக்கும் கன்சர்வேட்டிவாக அந்த 31ங்கிற நம்பர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 25th பார்த்தீங்கன்னா அந்த 5 9 ரிப்பீட் ஆகிருக்கு. 5 9 இங்கே வந்திருக்கு பாருங்கள், 5 9 அது அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. அப்புறம் இங்கே வந்து 36 இருக்குது. 36 வந்து இங்கேயும் இங்கே இருக்குது. 29thலையும் இருக்குது, 25thலையும் இருக்குது. ஸோ அது ஒரு ரெப்படிஷன். அப்புறம் 36 வந்து எக்ஸ்ட்ரா நம்பராக வந்திருக்கு. இந்த ஃபஸ்ட்டு இன்றைக்கி ட்ராவில் வந்து 36 is the extra number. So இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது 4 டேஸுக்கும் winning number. So it may be incidental. So இந்த 3 நம்பர் டேலியாக இருக்குது பாருங்கள். இந்த 5 31 37 5 31 36 இது ரொம்ப ரேருங்க. ஏன்னா 2 கன்சிக்யூட்டிவ் ட்ராவில் 50% of the numbers are repeated. So இது வந்து நீங்கள் ஒரு க்ளூவாக எடுத்துக்கலாம் அடுத்த ட்ராக்கு. ஸோ அடுத்த ட்ரா வந்து எஸ்டிமேட்டடே 10 மில்லியன் கொடுத்துருக்காங்க. So we expect it to cross 14 million or 15 million also. அப்புறம் நம்ம இந்த பெட் ஸ்லிப் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம எழுதி கொடுப்போம். சப்போ நம்மளோட ஓன் நம்பர் வாங்குறோம்னா அந்த பெட் ஸ்லிப்பில் வந்து நம்ம டார்க்கன் பண்ணணும். 6 நம்பரோ சிஸ்டம் 7ஓ 7 நம்பர் அந்த மாதிரி டார்க்கன் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த பெட் ஸ்லிப்பில் இப்போ இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வின்னிங் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, கடைசி நாலும், அதை நம்ம பார்த்தோம். இப்போ இதே வந்து ஒரு அதாவது சிஸ்டம் ரோல்னு இருக்குது. இந்த சிஸ்டம் ரோல் என்ட்ரி எப்படி வரும்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் அது வந்து 5 நம்பர் கொடுத்தா போதும்ன்ட்டு. ஸோ அது எப்படி சிஸ்டம் ரோல் எப்படி வாங்குறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ சிஸ்டம் ரோல்னால் 5 நம்பர்ஸ் தான் கொடுக்கணும் நம்ம. இப்போ நீங்கள் குவிக் பிக் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், குவிக் பிக் சிஸ்டம் ரோல், இங்கே குவிக் பிக்கில் நீங்கள் டார்க் பண்ணிடணும். டார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து சிஸ்டம் ரோல்னு இருக்கும் பாருங்கள், SYSROLL. இப்படி பண்ணிட்டீங்கன்னா $44 சார்ஜ் பண்ணுவாங்க. மிஷினே வந்து உங்களுக்கு 5 நம்பர் செலக்ட் பண்ணிவிடும். 5 நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு 6வது நம்பர் வந்து R அப்படின்னு போட்டு கொடுத்துரும். ஸோ அதுதான் சிஸ்டம் என்ட்ரி. இப்போ இதே நீங்கள் வந்து சிஸ்டம் ரோல் ஆர்டினரி, அதாவது நீங்கள் ஓன் செலெக்ஷன் பண்ணுறீங்கன்னா நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 5 நம்பர் செலக்ட் பண்ணுறீங்க, இது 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 அப்படின்னு 5 நம்பர் செலக்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். 5 நம்பர் செலக்ட் பண்ணி விட்டுறணும், அதுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது. சிஸ்டம் ரோல் நீங்கள் மார்க் பண்ணதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் செலக்ட் பண்ண 5 நம்பரும் எடுத்துகிட்டு அப்புறம் 6வது நம்பருக்கு R அப்படின்னு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த 6வது நம்பர் வந்து 1 to 49 any number it can be. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் அஷூர்டாக ஆகிடுச்சு, 5 நம்பர் தான் நீங்கள் டேலி பண்ணணும். ஸோ அதனுடைய காஸ்ட்டு வந்து $44.
ஏன்னா 5 நம்பர் போச்சுன்னா 49ல் 5 போச்சுன்னா மிச்சம் 44 இருக்கும். ஸோ இந்த 5 நம்பர்ஸ் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதில் நீங்கள் இந்த மிச்சம் 44 நம்பர்ஸை ஒன்று ஒன்றா நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 44 6 நம்பர் பேட்சஸ் வரும். அதனால் they charge you $44. இது வந்து கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக இருக்குது வின் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரு நம்பர் ஆல்ரெடி நீங்கள் வின் பண்ண மாதிரி கணக்கு, அவ்வளோதான்.
அப்புறம் இந்த பெட் ஸ்லிப்பில் நம்ம இந்த வின்னிங் நம்பரை பிளாட் பண்ணோம்னாக்க அது எப்படி அப்பியர் ஆகுங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து இன்றைக்கான ட்ரா, இன்றைக்கான அந்த 1, 5, 9, 31, 33, 37. சப்போஸ் நீங்கள் இந்த நம்பர் எழுதி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கும், $5.8 மில்லியன் கிடச்சிருக்கும். ஸோ இதே வந்து நம்ம இந்த கோட்டை ஜாயின் பண்ணி பார்த்தோம்னா எப்படி அந்த ஜிக்ஸாக்காக வருதுன்னு பாருங்கள். அப்படி நேராக போயிட்டு கீழே வந்து அப்படி வந்து கீழே வந்து வருது. இது வந்து இன்றைக்கி ட்ரா. இதே மாதிரி லாஸ்ட் 3 ட்ராஸ் இருக்கு இல்லையா, அதாவது 22nd May, 29th April and 25th April. இது மூணையும் நம்ம வந்து பிளாட் பண்ணியிருக்கோம் அந்த வின்னிங் நம்பர்ஸ் மாத்திரம். ஸோ இந்த வின்னிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம்னாக்க நமக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸே கிடச்சிருக்கோம். ஸோ இதையும் எப்படி நம்ம கோடு போட்டு எப்படி பண்ணால் எந்த மாதிரி ஒரு ஃபிகர் வருதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு ரஃப் ஐடியாவுக்கு வச்சுக்கலாம். இதே மாதிரி ஏதாவது நீங்கள் முதல்ல ஒரு கோடு போட்டுங்க, எப்படியாவது ஜிக்ஸாக்காக கோடு போட்டுட்டு அதில் ஒரு 6 நம்பர் 6 புள்ளி வைங்க. அது எந்தெந்த நம்பரில் விழுதோ அந்த நம்பர் வாங்கிடுங்க. இதெல்லாம் ஒரு மெத்தட் தான். அதாவது எதுவுமே வந்து கேரண்டீடு கிடையாது. ஏன்னா நமக்கு அழுத்து போயிடும் எப்படிடா 6 நம்பர் செலக்ட் பண்ணுறதுன்னு. ஸோ இதெல்லாம் வச்சு வாங்குறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதே நேரம் கவர்மெண்ட்டில் வந்து அந்த ஒரு ஜென்ரேட்டர், நம்பர் ஜென்ரேட்டர்னு கொடுப்பாங்க. அதாவது அவங்களே ஓனாக ஜென்ரேட் பண்ணுறது. அந்த நம்பர் நம்ம வாங்குறதுனா வாங்கலாம், நம்ம இப்போ இஷ்டம்தான் அது. ஸோ அது மாதிரி நான் ஒரு சில நம்பர்ஸ் ஜென்ரேட் பண்ணேன், அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து சிஸ்டம் ரோல்னு ஒன்று செலக்ட் பண்ணேன், $44 இது. அதில் நான் வந்து இந்த சிஸ்டம் ஜென்ரேட்டரில் பண்ணோம்னாக்கா என்ன எப்படி வருதுன்னா 7, 14, 16, 38, 41. ஸோ சிஸ்டம் ரோலுக்கு 5 நம்பர் தான் கொடுக்கணும். ஸோ அந்த 5 நம்பர் வருது. அதுக்கப்புறம் சிஸ்டம் 7ல் 2 பண்ணேன். இது பாருங்கள் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. அந்த சிஸ்டம் 7ல் 3, 8, 14, 15, 23, 25, 40, 7 நம்பர் கொடுக்கணும். அடுத்த சாய்ஸ் வந்து 3, 8, 10, 13, 41, 43, 47. ஸோ இதில் 3 8ங்கிறது 2 வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு அந்த சிஸ்டம் 7ல். அப்புறம் ஆர்டினரி என்ட்ரி 3 ஜென்ரேட் பண்ணேன், அதே நீங்கள் பார்த்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 15, 17, 18, 26, 31, 46. அடுத்த செட்டு வந்து 14, 22, 23, 29, 43, 48. அப்புறம் அடுத்த செட்டு வந்து 4, 7, 8, 17, 23, 28.
ஸோ இதெல்லாம் நம்ம ஜஸ்ட்டு ரேண்டமில் செலக்ட் பண்ணது அந்த ஜென்ரேட்டர் மூலம். அதிலே பார்த்தீங்கன்னா சில ரெப்படிஷன் இருக்குது. அந்த 7ங்கிற நம்பர் வந்து 2 வாட்டி வந்திருக்கு. அப்புறம் 14 வந்து 3 தடவை வந்திருக்கு. அப்புறம் 41ங்கிறது வந்து 2 தடவை வந்திருக்கு. அப்புறம் 43 அதுவும் 2 தடவை வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெப்படிஷனும் ஆயிட்டிருக்கு. ஸோ நீங்கள் யூஸ்வலாக நம்பர்ஸ் சூஸ் பண்ணணுன்னா ஒரு லாஸ்ட் ட்ரா எடுத்துங்க, அதுக்கு முந்தின ட்ரா எடுத்துங்க, இதுலேருந்து 2 நம்பர், அதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்துங்க, எடுத்துகிட்டு மீதி 3 நம்பர் உங்கள் ஓன் நம்பர் போடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணால் ஏதாவது ஒரு, ஏன்னா அது அந்த 5 இந்த பேட்டர்ன் காட்டுது, அது அந்த மாதிரி நடக்கிற மாதிரி காட்டுது. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வரப்போகிற ட்ராக்கு வந்து $10 மில்லியன் போட்டிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி 14 மில்லியன் 15 மில்லியன் தொட்டுரும். அது பயங்கரமாக ரஷ்ஷு அடிக்கும், க்யூலேயே நிற்க முடியாது, அவ்வளோ இருக்கும். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க அந்த ஐ டோட்டோன்னு ஒன்று இருக்குது. ஐ டோட்டோன்னா சிஸ்டம் 12 ஐ டோட்டோ. சிஸ்டம் 12 நீங்கள் வாங்கினீங்கன்னா $924 ஆகும். உங்களுக்கு ஃபுல் ப்ரைஸ் கிடச்சிரும். அதில் என்ன ப்ரைஸ் வின் பண்ணுறீங்களோ அந்த ப்ரைஸ் கிடச்சிரும். 12 நம்பர் கொடுக்கணும் நீங்கள், 6 நம்பருக்கு பதிலாக 12 நம்பர் கொடுக்கணும். என்ன ப்ரைஸ் வின் பண்ணாலும் அது கிடச்சிரும். சிஸ்டம் அதாவது 12, அதாவது சிஸ்டம் 12. இப்போ ஐ டோட்டோ சிஸ்டம் 12 வாங்கினீங்கன்னா இது வந்து $33 தான். அது வந்து 924, இது வந்து $33 தான். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா அந்த 28 28 பேராக ஒரு பேட்சாக கொடுப்பாங்க இந்த ஐடோட்டோ வாங்குறவங்களுக்கு. இது வந்து எப்படியுமே மிஷின் ஜென்ரேட்டர் தான், நம்ம சூஸ் பண்ண முடியாது, நம்மளால் சூஸ் பண்ண முடியாது. வேற அந்த மெயின் சிஸ்டம் 12 நம்மளே கூட 12 நம்பர் சூஸ் பண்ணலாம். பட் ஐ டோட்டல் நம்மளால் சூஸ் பண்ண முடியாது, அது சிஸ்டம் ஜென்ரேட் பண்ணும். ஸோ அது வந்து 28 பேர் 28 பேர் ஆனோடனே ஒரு பேட்ச் க்ளோஸ் பண்ணிவிடும் அது. ஸோ இப்போ பரிசு விழுந்ததுன்னா அதை 28ஆல் வகுத்துருவாங்க. ஸோ அதில் 128 தான் உங்களுக்கு கிடைக்கும். பட் இருந்தாலும் அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா 6 நம்பருக்கு பதிலாக 12 நம்பர் சூஸ் பண்ணுறீங்க, அப்படியே உங்களுக்கு எல்லாமே டபுள் ஆகுது சான்ஸு. ஈவன் தோ 28ல் ஒரு ஷேர் தான் இருந்தால் கூட உங்களுக்கு காஸ்ட்டு $33 தான், ரொம்ப இல்லை. You can afford 2 ஐடோட்டோ கூட வாங்கலாம். ஆனால் பரிசு ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்துன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நிறையா வந்துடும். ஏன்னா இப்போ மாதிரி 10 மில்லியன் இருக்குது, இது வந்து 14 மில்லியன் வரைக்கும் ஆகிடும். ஸோ அதை 28ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயோ போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடோட்டோக்கும் அதுக்கு அந்த ஒரு மகிமை இருக்குது. ஸோ எப்போவுமே பரிசு தொகை கூட கூட ஐடோட்டோ சேல்ஸும் நிறையா ஆகும். ஸோ இந்த தடவை ஐடோட்டோவும் நிறையா சேல்ஸ் ஆகும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அப்புறம் 9ஆம் தேதி ரிசல்ட் எப்படி வருது, யாராவது வின் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஒரே ஆள் வின் பண்ணாங்களா? இதே தான் ரங்கூன் ப்ரொவிஷனில் ஒருத்தர் வாங்கினார் ஒரு தடவை, I think 13 மில்லியனும் என்னவோ, பிப்ரவரி 2024 ஒரே வின்னர் தான் அவர். சிஸ்டம் 8 வாங்கினார் $28 கொடுத்து. ஸோ ஒரே வின்னருக்கு $13 மில்லியன் கிடச்சிது. ஸோ இப்போ வர்ற 9ஆம் தேதிக்கு எவ்வளோ பேர் வின்னர் இருக்காங்க, ஷேர் ஆகுதா, ஒரே வின்னரா, என்ன இது அப்படின்னு நம்ம இருந்து பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க எல்லாருக்கும். ஆனால் நீங்கள் வாங்குறதா இருந்தால் குயிக்காக வாங்கிடுங்க. ஏன்னா ரஷ்ஷு பயங்கரமாக இருக்கும். நாளைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ஷு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதனால் இப்போ சில பேர் வேலைக்கு போகிறேங்க, நான் எனக்கு வந்து 7 மணி வரைக்கும் வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் கூட சில அவுட்லெட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். 8 வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் டேக்கு வந்து 9 மணி வரைக்கும் சேல் உண்டு. அதனால் நீங்கள் தைரியமாக போய் வாங்கலாம். உங்களுக்கு 7 மணி 7:30 மணிக்கு வேலை முடித்தா கூட எல்லா அவுட்லெட்லேயும் 9 மணி வரைக்கும் சேல் உண்டு. இந்த பர்டிகுலர் 9ஆம் தேதி மே மாதத்துக்கு மாத்திரம்தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் வாங்குங்க. உங்களுக்கு வந்து பரிசு பெறுறதுக்கு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதாவது கொஞ்சம் உங்களுக்கு டிசப்பாயிண்டிங்காக இருக்கும். நான் வந்து யூஸ்வலாக இந்த பெரிய பெரிய அமௌண்ட் வந்துச்சுன்னா நான் வந்து பப்ளிக்கு ஒரு 100 பீப்புளுக்கு வாங்குவேன். ரீசெண்டாக 120 பீப்புளாக ஏற்றினேன் அதை. பட் இந்த ட்ராக்கும் 10 மில்லியன் ஆயிடுச்சு. ஆனால் என்னால் இதுக்கு வாங்க முடியாது, ஏன்னா டைம் கிடையாது. இப்போ இன்றைக்கி மண்டே, நாளைக்கு வந்து டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே ட்ரா நடந்துடும். ஏன்னா நம்ம வாங்கணுன்னா உங்கள்கிட்டேருந்து நம்பர் வர வைக்கணும். வர வச்சு அதை வந்து பெட் ஸ்லிப்பெல்லாம் ஃபில்லப் பண்ணணும். 120 பெட் ஸ்லிப் ஃபில்லப் பண்ணி அதை போய் வாங்கி சார்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி நம்பரிங் கொடுத்து எல்லாம் பண்ணோம். அதனால் எங்களுக்கு வந்து டைம் கிடையாது. யூஸ்வலாக நாங்கள் வந்து அந்த ட்ரா டேட் அன்றைக்கி வாங்குறதில்ல, அதுக்கு முந்தின டேயோட நிறுத்திடுவோம். அந்த பெரிய ட்ரா அனௌன்ஸ் பண்ணுறாங்களே, அதாவது இந்த பம்பர் ட்ரா, இந்த New Year's draw, Chinese New Year draw, reunion draw, அதெல்லாம் ஏன் நம்ம வாங்குறோம்னா அவங்க வந்து அட்வான்ஸாகவே சொல்லிடுவாங்க. ஒரு 2 வீக்ஸ் முன்னாலே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி இத்தனாம் தேதி ரீயூனியன் ட்ரா வருது, $10 மில்லியன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்படியா இருந்தால் நாங்கள் வந்து இமீடியட்டாக அந்த சேனல்லே யூடியூப்லேயே போட்டுருவோம், இந்த மாதிரி இத்தனாம் தேதி இருக்குது, இன்னும் 10 நாள் கழிச்சு இருக்குது, அதனால் நீங்கள் இப்போ நம்பர் கொடுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து வாங்குறது வந்து அதுக்கு முந்தின ட்ரா முடிஞ்சதுக்கப்புறம் தான் வாங்குவோம். ஏன்னா Toto வாங்கும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னா வரப்போகிற கரண்ட் ட்ராக்கு தான் வாங்க முடியும். இல்லை 2 ட்ராஸ் வாங்கலாம், இல்லை 4 ட்ராஸ் சேர்த்து வாங்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ட்ரா விட்டுட்டு அதுக்கு அடுத்த ட்ராக்கு வாங்குறேன்னா முடியாது, அதுக்கு ப்ரொவிஷன் கிடையாது. அதனால் இப்போ அந்த ரீயூனியன் ட்ராவோ இல்லை இப்போ சைனீஸ் நியூ இயர் ட்ரா இல்லை ஏதாவது இந்த கிறிஸ்மஸ் ட்ரா வந்துச்சுன்னா, இப்போ நேஷ்னல் டே ட்ரா வரும் ஆகஸ்ட்டில், அப்போ கூட அவங்க அட்வான்ஸாக சொல்லிவிடுவாங்க. அப்போ வந்து வாங்குறதுக்கு நாங்கள் வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோம். ஸோ அதுக்கான நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட்டும் அப்புறம் இந்த சேனல்லே பண்ணுறோம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.